சென்னை பல்லாவரம் அம்பேத்கர் திடலில் டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு இயக்கங்களைச் சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி தங்களின் எதிர்ப்பினை பதிவு செய்தனர். சென்னையை அடுத்த பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகே டாக்டர் அம்பேத்கர் பகுத்தறிவு இயக்கம், டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக ஆதி திராவிட மக்கள் பேரவையின் பொதுச் செயலாளர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த நினைவேந்தல் கூட்டத்திற்கு ஜெய் பீம் மணி, செல்வராஜ், ஏகாம்பரம், கிருபாகரன், ராஜேஷ் கண்ணா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங், அம்பேத்கர் மக்கள் படையின் தலைவர் மதி பரையனார், இந்திய குடியரசுக் கட்சியின் அன்புவேந்தன் மற்றும் இதயவேந்தன், தயா அமைப்பின் நிறுவனர் அருள்குமார், இளைஞர் இயக்கம் ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் தனசேகர், ராஜவேல் மற்றும் சிறுத்தை சிவா, புரட்சி பாரதம் கட்சி அனகை அன்பரசு, சுரேஷ், ஜெயசீலன், பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தென்சென்னை மாவட்ட செயலாளர் சிங்காரவேல், தலித் மையம் தலைவர் தலித் குடிமகன் உள்ளிட்ட பல்வேறு இயக்கங்களைச் சார்ந்த தலைவர்கள் கலந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து கண்டன உரை ஆற்றினார்கள். மேலும் இந்த நினைவேந்தல் கூட்டத்தின் போது தமிழகம் முழுவதும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் ஆதரவாளர்கள் அம்பேத்கர் இயக்கங்களில் இருந்து கொண்டுதான் உள்ளனர் என்றும், மேலும் திமுக ஆட்சிக்கு வந்தால் ரவுடிகள் துளித்து விடுகின்றனர் என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இதில் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் பூவையாருக்கு, புரட்சியாளர் பூவையாருக்கு, ஆம்ஸ்ட்ராங்கு சான்றோர் தலைவர் அத்தனை பேருக்கும் வீர வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங்கு அவருடைய புகை நம்முடைய அண்ணன் எல்லாம் நம்ம தலைவர்களை சொன்னாங்களே, பூவை மூர்த்தியார், அண்ணன் சேக்கு தமிழரசன், ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இதுக்கு குரல் கொடுத்து கோட்டையை நோக்கி ஊர்வலம் போகணும் என்பதை வேண்டுகோளாக வைத்து நன்றியை தெரிவித்து விடைபெற்று வருகின்றேன். நன்றி, வணக்கம்.